இன்னைக்குரிய டிவோஷன் யாரும் அற்பமானவர்கள் அல்ல. லூக்கா 18:38. லூக்கா 18ஆம் அதிகாரத்துல 2 சம்பவங்கள்ல அதட்டினார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இயேசு ஊழியம் செய்த நாட்கள்ல சிலர் உரத்த சத்தமா இயேசுவை நோக்கி கூப்பிட்டு அற்புதத்தை பெற்றுக்கொண்டாங்க. சிலர் கூட்டத்துக்குள்ள நுழைந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டு சொஸ்தமானாங்க. குழந்தைகளால் கூப்பிடவும் முடியாது, நடக்கவும் முடியாது, தனக்குள்ள இருக்க குறைகளை இயேசுவிடம் சொல்லவும் அவங்களுக்கு தெரியாது. அதனால அவங்க முழுவதுமா தங்களுடைய பெற்றோரையே சார்ந்து இருந்திருப்பாங்க. பெற்றோர்களுக்கு எப்படியாவது இயேசு தங்களுடைய பிள்ளைகளின் மேல் கை வைத்து ஜெபிக்கணும்னு ஒரு ஆசை இருந்திருக்கும். இயேசுவிடம் குழந்தைகளை கொண்டு வராங்க. ஆனா சீஷர்களோ அவர்களை அதட்டுறாங்க. அவர்கள்ல வியாதியுள்ள குழந்தைகள், காது கேட்காத குழந்தைகள், ஒருவேளை பேச முடியாத குழந்தைகள், மூல வளர்ச்சி இல்லாத குழந்தைகள், இது மாதிரி பலதரப்பட்ட வியாதியுள்ள பிள்ளைகள் கூட இருந்திருக்கலாம். இயேசுவின் ஒரு தொடுதல் இருந்தா போதும், அது மூலமா அந்த குழந்தை குணமடைஞ்சிருங்கிற நம்பிக்கையோட அந்த பெற்றோர்கள் கொண்டு வந்திருக்கலாம். பெற்றோர்களின் வலி சீஷர்களுக்கு தெரியாமல் சீஷர்கள் அவங்கள அதட்டுறாங்க. ஒருவேளை இயேசு அந்த சிறு குழந்தைகளை கொண்டு வர கட்டளையிடாமல் இருந்திருந்தா எத்தனையோ பிள்ளைகள் ஆசிர்வாதத்தை பெற்றிருக்காம போயிருப்பாங்க. ஆனா இயேசுவோ நின்று அவர்களை கொண்டு வரும்படி கட்டளையிட்டு அவங்கள ஆசிர்வதிக்கிறாரு. மற்றொரு சம்பவத்துல குருடன் ஒருவன் வழியருக உக்காந்து பிச்சை கேட்டுட்டு இருக்காரு. இயேசு போகிறார் அப்படின்னு அந்த குருடனுக்கு தெரிஞ்ச உடனே அவன் சத்தமிட்டு, இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் அப்படின்னு கூப்பிடுறான். இயேசுவுக்கு முன்னால் நடந்து செல்பவர்கள் அவனை பேசாமல் இருக்கும்படி அதட்டுனாங்கன்னு இந்த வசனத்துல பாக்குறோம். முன் நடந்து சென்றவர்கள் யார் அப்படின்னு சொல்லப்படல. அவங்க சீஷர்களா இருந்திருக்கலாம், இல்ல பொது ஜனங்களா இருந்திருக்கலாம், கூட்டத்தை ஒழுங்குபடுத்துபவர்களா கூட இருந்திருக்கலாம். யாருன்னு நமக்கு தெரியல. அந்த குருடனை அதட்டினார்களே, ஒரு குருடனாய் இருப்பது எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு அவங்க அறியல. காலையில எழுந்தது முதல் பல் தேய்க்கிறது, குளிக்கிறது, தன்னுடைய இயற்கை உபாதைகள் செல்வது, சாப்பிடுறது, ட்ரெஸ் போட்டு கொள்றது, எங்கேயாவது போகணும்னா நடக்கிறது அப்படிங்கிற எல்லா பேசிக் நீட்ஸுக்குமே ஒரு குருடன் இன்னொருவரையே சார்ந்து இருக்கணும். அது எவ்வளவு கஷ்டமான காரியம். அதிலும் பிச்சைக்காரனா இருந்தா தொண்டை வரல கத்தி கத்தி பிச்சை எடுக்கணும். காலை முதல் வெயில்லையே உட்கார்ந்துருக்கணும், மழை பெஞ்சா இருக்கணும். இந்த வழிகளை இயேசுவுக்கு முன்னால் நடந்து சென்றவங்க உணர்ந்திருந்தா அவனை அதட்டி இருக்க மாட்டாங்க.
திமிர்வாதமாய் கிடந்த தங்களுடைய நண்பனை இயேசு அமர்ந்திருந்த வீட்டின் கூரை வழியாக இறக்கிய அவங்களுடைய மனதுருக்கத்தோடு ஒப்பிட்டு நம்ம பார்க்கணும். நமக்கு ஒரு மனதுருக்கம் இருக்கணும் அடுத்தவங்க மேல. பிரியமானவங்களே, நம்மிடத்துல இப்படியான மனதுருக்கம் இல்லாத காரணத்தால எத்தனையோ பேர் பெற வேண்டிய ஆசீர்வாதத்திற்கு நம்ம இடரலா இருந்திருக்கிறோமா இல்லையான்னு யோசிச்சு பார்ப்போம். ஆண்டவரே, யாரையும் அற்பமா எண்ணாமல் இருக்க கிருபை தாரும். ஆமேன்.